தமிழ் மொழி காத்த தலைவனையா ஞான பழம் கேட்ட குழந்தைய அப்பனுக்கு பாடம் சொல்லி ஆறுபடையாட்சி செய்யும் சாமி என்பார் கார்த்திகேயன் என்பார் சுவாமிநாதன் என்பார் என்பார் பாலசுப்ரமணியன் என்பார் கருணாகரன் என்பார் கதிர்காமக்கந்தன் என்பார் கதிர்வேர சுவாமி என்பார் சேனாதிபதி என்பார் கதிர்வேரன் என்பார் பரமகுரு என்பார் துக்குமாரன் என்பார் சூரனை கூறு போட்டவனா சுனாமியை விரட்டி விட்டவனா போகர் கொடுத்த பொக்கிசமா பஞ்சாமிரத பிரியனாம் பக்துமலை சுவாமியாம் அப்படிப்பட்ட முருகனவன் ரொம்ப சின்னவனா சுவாமி சின்ன சின்ன முருகைய செல்வன் என்பார் சத்குணசீலன் என்பார் மயூர வாகனன் என்பார் மருதமலை ஆண்டவன் என்பார் சென்னிமலை சுவாமி என்பார் சிவன் வேலா என்பார் ஞானவடி வேலன் என்பார் வேலாயுத சுவாமி என்பார் தேவாதி தேவன் என்பார் குரு என்பார் அவையிடம் ஆசி பெற்றவனா அப்பனுக்கே பாடம் சொன்ன

பழனிமலைநாதன் என்பார் படபழனியாண்டவன் என்பார் சரவணபவன் என்பார் விமலன் சுவாமி என்பார் என்பார் கலியுகன் என்பார் என்பார் ஈரவடி வேளன் என்பார் என்பார் ஞானப்பலம் கேட்டவனா நம்பினோரை நாடுபவனாடி பிரியனாம் ஆண்டியாய் நின்றானா ஆனால் செல்வத்தை எல்லாம் கொடுப்பானா இப்படிப்பட்ட முருகனவ ரொம்ப ரொம்ப சின்னவனா சுவாமி சின்ன